இருக்கின்ற நீங்கள் அசுத்தமாக இருப்பதை பற்றி ஏதாவது கூற விரும்புகின்றீர்களா?
ஐயா, நான் மேகத்திலிருந்து சிறு சிறு துளிகளாக மண்ணில் விழும் வரை நான் சுத்தமாக தான் இருந்தேன். பின்பு நான் தெளிந்த நீராகி ஆறு குளமாக ஓடினேன். என்னை அசுத்தமாக்குபவர்கள் மனிதர்களே. என் மீது பிளாஸ்டிக் கழிவுகள், தோல் கழிவுகள், ரசாயன கழிவுகள் என் மீது கொட்டி என்னை அசுத்தமாக்குகிறார்கள்.
Objection my Lord. இந்த நீர் பெரிய அலையாக மாறி, அதாவது சுனாமியாக மாறி மனித ஊர்களை அழிக்கிறது. அதனால் தான் இது மனிதர்களை குறை கூறுகிறது.
மனிதர்களை சுத்தப்படுத்த நானும் படைக்கப்பட்டேன். நானாக அசுத்தமடையவில்லை. அசுத்தமடையும் என்னும் யாரும் சுத்தப்படுத்த விரும்பவில்லை. நான் சுனாமியாக மாறியதுக்கு நான் காரணம் இல்லை, நிலநடுக்கம் தான் காரணம். இந்த வழக்கில் நிலத்தையும் சேர்த்து கொள்ளுமாறு தாழ்மையுடன்.
Permission granted.
நிலம், நிலம், நிலம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. ஐயா, நான் மனிதர்களையும் தாவரம் மற்றும் விலங்குகளையும், ஏன் இந்த நீரையும் கூட தான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை மனிதர்கள் பூமாதேவி என்று கூறுகிறார்கள். என்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது வருத்தத்துக்குரியதையா.
பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் ஊத்தி கொல்வது போல் நீ பூகம்பத்தை ஏற்படுத்தி இதோ இந்த நீரை கூட சுனாமியாக மாற்றுகிறாய். இந்த குற்றச்சாட்டிற்கு உன் பதில் என்ன?
சில இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். அது இயற்கையின் பண்பு. வளமான இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக சுமந்து வளர்த்த மரத்தை சில மணி நேரத்தில் வெட்டி விடுகிறார்கள். நான் வெப்பமடையாமல் இருக்க நீரை உள்வாங்கி குளிர்ச்சி அடைகிறேன். ஆனால் என் மீது துளை போட்டு நீரை உறிஞ்சி விடுகிறார்கள். வெட்டியானும் என்னை தோண்டுகிறான், தங்கம் எடுப்பவனும் என்னை தோண்டுகிறான். பிளாஸ்டிக் கழிவுகள் என் மேற்பரப்பை மூடியதால் நீரை உள்வாங்காமல் தவிக்கிறேன். பின்பு ஏன் நில அடுக்குகள் நகராது? நான் பூகம்பத்தை ஏற்படுத்தவில்லை. கனமான என் அடுக்குகளை மனிதன் தோண்டுவதால் நெருப்பு குழம்பு வெளிவருகிறது. எனவே நெருப்பையும் இந்த வழக்கில் விசாரிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
நிலத்தின் பூகமும் நீரின் சுனாமியும் மனிதர்களை அழிக்கிறது. இதற்கு நெருப்பாகிய நீங்கள் தான் காரணம் என்று இந்த இருவரும் கூறுகிறார்கள். இதற்கு உங்கள் பதில் என்ன?
பூமிக்கு உள்ளே தீக்குழம்பாகவும் பூமிக்கு வெளியில் சூரியனாகவும் இருக்கின்றேன். இந்த நீரை மேகமாக மாற்றி மழை பொழிய செய்வதும் என் வேலைதான். மனிதர்கள் என்னை ஆக்கவும் அழிக்கவும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அளவுக்காக தான் என்னை பயன்படுத்துகிறார்கள். வலிமையான தீயிலும் என்னை பயன்படுத்துகிறார்கள். மென்மையான சமையலுக்கும் என்னை பயன்படுத்துகிறார்கள். நான் செய்யும் தவறு ஒன்றே ஒன்றுதான். நான் எரியும் போது காற்றில் கலந்து யாசிப்பவர்களுக்கு உடல்நலக்கேட்டை உண்டாக்குவதுதான். அதற்கும் நான் காரணமில்லை. என்னை எரிய வைக்கும் மனிதர்கள் தான் காரணம். எனவே மனிதர்கள் மாசுபடுத்தும் காற்றையும் ஒரு பாதியாக இந்த வழக்கில் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Permission granted.
காற்று, காற்று, காற்று. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
நீங்கள் நெருப்பு புகையால் மாசுபடுவதற்கு மனிதர்களே காரணம் என்று கூறுகின்றீர்களா?
ஆமாம் your honour. ஒரு காலத்தில் பூமியை சுற்றி சுத்தமாக சுற்றி திரிந்தேன். ஆனால் இப்பொழுது எனக்குள் இருக்கும் பிராணவாயு குறைந்து கரியமில வாயு அதிகமாகிவிட்டது.
மனிதர்கள் தான் இந்த தவறை செய்கிறார்கள் என்று தவறாக கூறுகிறார். அதனால் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொண்டு வந்து மாசுபடுவதை கட்டுப்படுத்துகிறோம்.
கட்டுப்படுத்தி இருப்பது மிக மிக குறைவுதான். தொழிற்சாலையிலிருந்து நானூறு மீட்டர் உயரத்தில் புகை வருகின்றது. காடுகளில் தீ பிடி பிடிப்பதால் பல நாட்கள் புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றது. டயர்களை எரிப்பதால் புகை வருகின்றது. அவை அனைத்தும் என்னோடு தானே வரு என்னோடு தானே கலக்கின்றது. இவ்வளவு ஏன், மனிதர்கள் தங்களையும் அழித்து என்னையும் அழிக்கும் சிகரெட் புகையும் நச்சு புகைதானே. கட்டுப்பாடு எங்கே இருக்கின்றது? புகை நமக்கு பகை என்று எழுதி வைத்தால் மட்டும் போதுமா? அதை மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டாமா? எனவே பாதிக்கப்பட்ட ஆகாயமும் இவ்வழக்கில் சேர விரும்புகின்றது. எனவே ஆகாயத்தையும் இவ்வழக்கில் சேர்த்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
மனிதர்கள் எப்படி ஆகாயத்திற்கு தீங்கு விளைவிக்க முடியும்? அதனால் இவ்வழக்கில் ஆகாயத்தை சேர்க்கக்கூடாது.
Objection overruled. தீர்ப்பை விசாரணை செய்வது கோர்ட்டின் கடமை. மனிதர்களால் உங்களுக்கு மாசு ஏற்படுகிறதா?
ஆமா your honour. மனிதர்களால் இந்த காற்று மாசுபடுவதால் எனக்கும் இந்த காற்று மண்டலத்திற்கும் இடையில் உள்ள ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழுகிறது your honour. இதனால் என் வழியாக சூரியனின் புற
ஊதா கதிர்கள் பூமியை தாக்குகிறது யோர்கானன். மேலும் கடலிலிருந்து நீராவியை மேகமூட்டமாய் சுமந்த நான் இப்பொழுது கரும்புகையைத்தான் அதிகமாக சுமக்கிறேன். ஆராய்ச்சிக்காக மனிதர்களால் செலுத்தப்படும் ராக்கெட் புகை என் வான் மண்டலத்தையே சீரழிக்கிறது. இப்படியே நீடித்தால் நான் மழையை பொழிவதற்கு பதிலாக அன்னத்துளியைத்தான் மழையாக பொழியச் செய்வேன்.
மனிதர்களின் ஆராய்ச்சியையும் சாதனைகளையும் தவறென்று சொல்வது சரியல்ல.
விண்ணை ஆராய்ச்சி செய்வதை குறைத்து நிலத்தை ஆராய்ச்சி செய்வதே மேலானது. எத்தனை விவசாயிகள் மண்ணை பரிசோதித்து உரமிடுகிறார்கள். பருமனாகவும் விரைவாகவும் பயிர் வளர்ந்தால் போதும் என்று உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் போட்டு என்னை பாழாக்குவது மனித மனிதர்கள்தானே. பஞ்ச பூதங்களை பாழாக்குவது மனிதர்கள்தான்.
இல்லை இல்லை, நீங்கள்தான்.
இல்லை, மனிதர்கள்தான்.
இல்லை, நீங்கள்தான்.
இல்லை, மனிதர்கள்தான்.
Order, order, order. இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ச்சி செய்த பிறகு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆயம் ஆகாயம் ஆகியவை மாசுபடுவதற்கு பல காரணங்கள் இருந்த பொழுதிலும் மனிதரின் ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு இயற்கையை மாசுபடுத்தும் என்ற ஆராய்ச்சியின் வாதத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதனின் பழக்க வழக்கம், அதிகமான தேவைகளால் தொழிற்சாலை கழிவுகள், ரசாயன கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் போன்றவை பெருகி வருவதும் உண்மை. இந்த ஐம்பூதங்களும் மாசுபடுவதற்கு மனிதர்களே காரணம் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது. பாதுகாப்பான அறிவியல் தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த மாசுவை அழிக்க வேண்டும். மாசு இல்லாத உலகை உருவாக்க நாம் அரசாங்கம் அதற்கு ஏற்ற நடவடிக்கையை எடுக்கும். சாதகமான கருத்தை கூறிய காற்று மற்றும் ஆகாயத்துக்கு கோர்ட் பாராட்டுகிறது. Court dismiss.